யார் தான்பா கழுவுறா? ரெட் கலர் முக்காடு போட்டவங்களா கேட்குறான். யார் தான் உங்களை மண்டை? பச்சை தலைப்பகையா, ஒயிட்டு தலைப்பகையா, ஜிப்பாவா, இல்லை பிளாக் தலைப்பகையா, மிம்பரா, இல்லை இன்டலெக்சுவல்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காங்களே அவங்களா? யார் உங்களை மண்டை கழுவுறா? இவ்வளோ வேதத்தில் தெளிவாக பேசி வச்சிருக்கேன், எல்லாமே என்னதுங்கிறான். எனக்கு ஆட்சி இல்லாமல் வேற யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறான். இன்னொரு இருபத்தி ஏழு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு அல்லாஹ் சொல்கிறான். மேலும் பூமியை தங்குமிடமாக்கியவனும் அதனிடையே ஆறுகளை ஓடச் செய்தவனும் அதற்கு மலைகளை அமைத்தவனும் மேலும் இரல் கட இரு கடல்களில் ஜலசந்திகளுக்கிடையே தடுப்பை ஏற்படுத்தியவனும் யார்? அல்லாஹ்வுடன் வேறு யாராவது கடவுள்கள் இந்த பணியில் பங்கு கொண்டு இருக்கின்றனரா? இல்லவே இல்லை. மாறாக இவர்களில் பெரும்பாலோர் அறிவற்றவர்களாக இருக்கின்றனர். இதெல்லாம் எப்படி செய்யணும்னு தெரியுமா உங்களுக்கு? வேலைன்னா என்னன்னு தெரியுமா? ஆற்றல்னா என்னன்னு தெரியுமா? நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ் கேட்குறான். துயரங்களுக்கு ஆளானவர் இறைஞ்சும் போது அவருடைய இறைஞ்சுதலை கேட்டு பதிலளிப்பவன் யார்? என் அளவுக்கு இரக்கமுள்ளவன் யாராவது இருப்பானா? ஏழையுடைய வலி உணர்ந்தவன் யாராவது இருப்பான்? அல்லாஹ் சொல்றான். மேலும் அவருடைய துயரத்தை களைபவன் யார்? மேலும் உங்களை பூமியில் பிரதிநிதிகளாக ஆக்குபவன் யார்? எல்லாம் நான் தானடா போட்டேன் பிச்சை உங்களுக்குங்கிறான். மேலும் உங்களை பூமியில் பிரதிநிதிகளாக ஆக்குபவன் யார்? அல்லாஹ்வுடன் வேறு எந்த ஒரு கடவுளேனும் இப்பணிகளை செய்யக்கூடியதாக உள்ளதா? நீங்கள் மிக குறைவாகவே சிந்திக்கிறீர்கள். எவ்வளோ பெரிய ஆற்றல் அல்லாஹ் சொல்கிறான். தரை மற்றும் கடல் கடலின் இருள்களில் உங்களுக்கு வழிகாட்டுபவன் யார்? அந்த வழிகாட்டுதல் யார் கொடுத்தா? கிழக்கு மேற்கு யார் டிசைட் பண்ணா? கடலில் எவ்வளோ கடலில் நேவிகேஷன் இருக்குது தெரியுமில்ல? கடலில் பகல்லையும் இருக்குது நேவிகேஷனு. நமக்கு தெரியாது, நம்ம வந்து ஜிபிஎஸ் வச்சுட்டு போவோம். கடலில் பகல்லையும் டைரக்ஷன்ஸ் இருக்குது, அதை வச்சு அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அல்லாஹ் சொல்கிறான் அந்த வழிகாட்டுதல் என்னதுன்னா, அப்போ இது உங்களுக்கு எல்லாம் வேணும், உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய எல்லாம் வேணும், இந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு தேவையில்லையா? அதுவும் நம்ம கம்ஃபர்ட்டுக்கு தானே பேசுகிறான். அல்லாஹ் வழிகாட்டினதுனால பயன் பெற போவது மனிதனா அல்லாவா? அப்போ ம உங்களுக்கு பயன் தரக்கூடியது இவ்வளோ செஞ்சு கொடுத்தவன் நானா இல்லையா? அப்போ பயன் தரக்கூடிய ஒரு சிஸ்டம் கொடுத்தா அதை ஏன் செய்ய மாட்டேங்குது? இப்போ அதுதான் அல்லாஹ் கேட்குறான். அல்லாவுடன் வேறு எந்த கடவுளேனும் அல்லாஹ் சொல்கிறான் வழிகாட்டுபவர் யார்? தன்னுடைய அருளுக்கு முன்னர் காற்றை நற்செய்தியாக அனுப்புபவர் யார்? மழை திடீர்னு கொடுத்தாலும் பிரச்சனை, அதுக்கு நான் காற்றும் அனுப்புகிறேன், ஏன் கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கோ, காற்றடிக்குது, துணியெல்லாம் வெளியெடுத்துரு, காய வச்சதை எடு, இதெல்லாம் எல்லாம் பார்த்து செய்கிறானா? எவ்வளோ பார்த்து செய்வான். அல்லாவுடன் வேறு எந்த கடவுளேனும் இப்பணியை செய்து கொண்டிருக்கிறதா? அல்லாஹ் மிக உயர்ந்தவனும் மேலானவனும் ஆவான். இவர்கள் செய்கின்ற இணைப்பு இணை வைப்பு செயல்களை விட்டும். முதன்முறையாக படைக்கிறவனும் பிறகு மீண்டும் படைக்கப் போகிறவனும் மேலும் வானம் மற்றும் பூமியிலிருந்து உங்களுக்கு உணவளிப்பவன் யார்? அல்லாவுடன் வேறு எந்த ஒரு கடவுளேனும் இப்பணியில் பங்கு கொண்டு உள்ளதா? கூறுவீராக. கொண்டு வாருங்கள் உங்கள் அத்தாட்சியை, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். எல்லாம் பிணங்களை பார்த்து அல்லாஹ் சண்டை போடல, உயிரோடு இருக்கக்கூடிய கடவுள்களை பார்த்து தான் அல்லாஹ் சேலஞ்ச் பண்ணுறான். ரோமாங்கிற ரோமாபுரிங்கிற கடவுள், பாரசீகங்கிற கடவுள், குறைஷிங்கிற கடவுள், தாருன் நத்வாலருடைய அத்தாரிட்டிங்கிற அந்த கடவுள், இந்த கடவுள்களை தான் அல்லாஹ் சேலஞ்ச் பண்ணுறான். இந்த கடவுள்களோட சண்டை தான் ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பெரிய சண்டையாக இருந்தது. அதுக்கு ஒரு டூலாக அந்த சிலைகள் இருந்தது. அதனால் அதையும் ஒழிச்சாங்க, இதையும் ஒழிச்சாங்க. இதுவும் அதுவும் தனித்தனி இன்னைக்கு தான் ஆயிருக்கு. இன்னைக்கு ஆன்மீகம் தனி, அரசியல் தனிங்கிறதுனால இன்னைக்கு சிலைகள் தனி, நிர்வாகம் தனின்னு இருக்கு. அன்னைக்கு சிலைகள் தான் நிர்வாகம், நிர்வாகம் தான் சிலை.
ரெண்டும் ஒன்று தான். அப்போ இது வந்து அல்லாஹ் வந்து சொல்கிறான். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தஞ்சி ரெண்டு மூணில், அவன் எத்தகையவன் எனில் வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சிக்கு அவனே அதிபதி. பூமியுடைய ஆட்சிக்கு அதிபதிங்கிறான். இது சூறாவுடைய பேர் என்ன? இருபத்தஞ்சாவது ஃபுர்கான், நன்மையும் தீமையும் பிரித்து காட்டக்கூடியது. ஓப்பனிங்க நன்மையை தீமையும் பிரித்து காமிச்சிட்டான். அதுக்கப்புறங்கிறாங்க எங்களுக்கு எந்த தீமையும் பிரிக்கலையே, எங்களுக்கு மன்னராட்சியும் கிலாஃபத்தும் ஒன்றா தெரியுது, எங்களுக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் புரியல. எங்கேருந்து உங்களுக்கு கண்ணு தெரியும் உங்களுக்கு? ஃபுர்கானில் ஸ்டார்டிங்கில் ஓப்பனிங்கில் ஓப்பனிங் எப்பயுமே குரானுடைய எல்லா வசனங்களையுமே சூறாவில் ஸ்டார்டிங் வந்து ரொம்ப தடாலடியாக இருக்கும். சூறாக்குடைய ஸ்டார்டிங் வசனங்கள் ரொம்ப தடாலடியாக இருக்கும். அப்போ இஸ்ரார் அஹமத் தப்சீரில் சொல்லுவார், ஆரம்ப வசனமும் பஞ்சா இருக்கும், ஃபினிஷிங்கும் பஞ்சா இருக்கும். நீங்கள் குரானில் எடுத்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க. ஃபஸ்ட் ஆயத்து ஸ்டார்டிங்குடைய அந்த ஃபஸ்ட்டு இருக்கும், கடைசி இருக்கும், அடித்து துவம்சம் பண்ணும். அதே மாதிரி ஒரே சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கொஞ்சம் இருக்கும், அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடும் இருக்கும். ஸ்டார்டிங் பண்ணுறதும் அந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகும், முடிக்கிறதும் அதே மாதிரி அது முடியும். நடுவில் சில சப்ஜெக்ட் போயிடும். அவன் அல்லாஹ் சொல்கிறான், அவன் எத்தகையவனெனில் வானங்கள் மற்றும் பூமியின் ஆட்சிக்கு அவனே அதிபதி. மேலும் அவன் யாரையும் மகனாக ஏற்படுத்தி கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுடன் பங்குடையவர் எவரும் இல்லை. மகனும் கிடையாது, கூட்டாளியும் கிடையாது. மேலும் அவன் ஒவ்வொரு பொருளையும் படைத்து பிறகு அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதியை நிர்ணயித்தான். பொருளாதாரம் எப்படி செலவு பண்ணணும் அதையும் நிர்ணயித்தான். ஆட்சியாளர் தேர்வு எப்படி செய்யணும் அதையும் நிர்ணயித்தான். ஆணுக்கான உரிமை என்ன, பெண்ணுக்கான உரிமை என்ன, விவசாயிக்கான உரிமை என்ன, தொழிலாளிக்கான உரிமை என்ன, முதலாளிக்கான உரிமை என்ன, எல்லாத்தையும் அவன் நிர்ணயித்து விட்டான். நிர்ணயம் இருக்குன்னு நீங்க சாட்சியும் சொல்றீங்க. அப்ப இங்க மகனா ஏற்படுத்துறது மட்டும் குற்றங்கிறானா, கூட்டாளியும் தானே குற்றங்கிறான். ரெண்டு குற்றமும் சேர்த்தானே அல்லாஹ் பேசுறான். ஆனால் மக்கள் அவனை விடுத்து எத்தகைய கடவுள்களை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்றால் அந்த கடவுள்கள் எந்த பொருளையும் படைப்பதில்லை. ஏன் அவர்களே படைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மேலும் தங்களுக்கு கூட எத்தகைய லாபத்தையும் நஷ்டத்தையும் அளிக்கும் அதிகாரத்தை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. மேலும் மரணிக்க செய்யவும் உயிர் கொடுக்கவும் மீண்டும் எழுப்பவும் அவர்களால் இயலாது. அப்ப அவங்களுடைய இயலாமை, மனிதர்களுடைய இயலாமை அல்லாஹ் பேசுறான். அப்ப ஆட்சின்னு ஒருத்தன் செய்யறவனா இருந்தால் அவன் தான் இறைவன் சொல்லிட்டு அல்லாஹ் இங்க பேசுறான். அடுத்த ஆறு நூத்தி ரெண்டுல அல்லாஹ் சொல்றான், அவன் தான் உங்களை படைத்து பரிபாலிப்பவனாகிய அல்லாஹ், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை. ஒவ்வொரு பொருளையும் படைத்தவன் அவனே. எனவே நீங்கள் அவனுக்கே அடிபணியுங்கள். அவன் எல்லாவற்றிற்கும் பொறுப்பாளனாக இருக்கிறான். கட்டுப்படுதல்னு இருந்தால் அது எனக்கு தான். அதே வந்து ரெண்டு நூத்தி அறுபத்தஞ்சுல அல்லாஹ் சொல்றான், மனிதர்களில் சிலர் அல்லாவை தவிர மற்றவர்களையும் அவனுக்கு நிகரானவர்களாக ஆக்கிக் கொள்கிறார்கள். மேலும் அல்லாவை எவ்வாறு நேசிக்க வேண்டுமோ அதுபோல அவர்களை நேசிக்கிறார்கள். ஆனால் இறை நம்பிக்கை கொண்டவர்களோ அல்லாவை அனைவரையும் விட அதிகமாக நேசிக்கிறார்கள். ஆற்றல் முழுவதும் அல்லாவின் பிடியிலே தான் இருக்கிறது. மேலும் அல்லாஹ் கடுமையாக தண்டனை கொடுப்பவன் என்பதை இந்த அக்கிரமக்காரர்கள் வேதனையை நேரில் காணும் போது அறியத்தான் போகிறார்கள். அந்தோ அதனை இன்றே அவர்கள் உணர்ந்து கொண்டால் எத்தனை நன்றாக இருக்கும். அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான், அல்லாஹ் அல்லாதவர்களை மனிதர்கள் நேசிக்கிறாங்களாம். எப்படி நேசிக்கிறாங்களாம்? அல்லாஹ்வை எப்படி நேசிக்கிறாங்களோ அந்த மாதிரி நேசிக்கிறாங்களாம். இது நேசத்தை பற்றி சொல்கிறாங்க. அடுத்து அல்லாஹ் அடுத்து சொல்கிறான், நீங்களும் முஸ் அல்லாஹ்வை நேசிக்கிற மாதிரியே சில பேர் இருக்கான், அல்லாஹ் அல்லாதவர்களை நேசிக்கிறான். இப்போ இந்த ரெண்டு டீம் இருக்குது. இப்போ ரெண்டு டீமில் எது பெருசு அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஆனால் நேசம் நீங்கள் ரெண்டு பேரும் வைக்கிறீங்க, ஆனால் என்னுடைய நேசர்கள் பொய் கடவுள்களுடைய நேசர்களுக்குன்னு போட்டி வச்சா இவங்க டாமினேட் பண்ணிடுறாங்க. என்னுடைய நேசர்களுடைய நேசம் மாதிரி நீங்கள் உங்கள் கடவுள்களை நேசிக்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. இப்போ இது எந்த பொய் கடவுள்களை குறிக்கும்? இப்போ நீ சிலைகளை எடுத்துங்க. அல்லாவை நேசிக்கக்கூடிய கூட்டம் அல்லாவுக்காக எல்லாமே அர்ப்பணிக்குது. சிலைகளை நேசிக்கக்கூடிய கூட்டம் சிலைகளுக்காக எல்லாமே அர்ப்பணிக்குது. அல்லாஹ் அளவுக்கே நேசிக்குது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நாங்கள் பெருசுங்கிறான், ஏன் ஃபாலோயர்ஸு பெருசுங்கிறான். அப்போ இது சிலைகளுடைய கடவுள்களுடைய நேசத்தை பற்றி இது பேசலை. அல்லாவுக்காக ஒருத்தன் படையில், அல்லாவுக்காக ஒருத்தன் ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி ஹஜ்ஜு பண்ணுற தயாராக இருக்கானா? கோ திருப்பதி உண்டல்லையும் ஆறு லட்ச ரூபா போடுறதுக்கு ஒருத்தன் தயாராக இருக்கான். புரியுதா? அல்லாவுக்காக ஒருத்தன் பள்ளிவாசல் கட்டுறதுக்கு தயாராக இருக்கானா, ஒருத்தன் கோயில் கட்டுறதுக்கும் தயாராக இருக்கான். அல்லாவுக்காக ஒருத்தன் வணக்க வழிபாடு செய்ய தயாராக இருக்கானா, கோயிலுக்கும் ஒருத்தன் தயாராக இருக்கான். இந்த போட்டியில் பொறுத்த வரைக்கும் அல்லாவை நேசிப்பவனும் மற்றவனும் சமமாகத்தான் இருக்காங்க. இப்போ இலாஹுடைய இன்னொரு டெஃபினேஷனுக்கு வருவோம். அல்லாஹ் ஆட்சியாளனா ஏற்றுக்கிட்டவனும் அல்லாஹ் அல்லாதவர்களை ஆட்சியாளராக ஏற்றுக்கணும். என் தலைவர் சொல்கிறாரு அப்படின்னா போஸ்டர் ஒட்டுவான். தலைவர் சொல்கிறாருன்னா எலெக்ஷன் டியூட்டி பார்ப்பான். தலைவர் சொல்கிறாருன்னா பணத்தை கொடுப்பான். தலைவர் சொல்கிறாருன்னா உயிர் கொடுப்பானா? அப்போ அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில், வானத்திலும் பூமியிலும் அல்லாஹ் ஒருவனை தவிர மற்ற கடவுளர்களும் இருந்திருந்தால் அவ்விரண்டின் ஒழுங்கமைப்பும் சீர்குலைந்து போயிருக்கும். எனவே அவர்களின் பொய்யான வர்ணனையில் இருந்து அர்ஷுக்குரியவனான அல்லாஹ் மிக புனிதமானவன். அவன் தன்னுடைய செயல்களுக்கு எவர் முன்னிலையிலும் பதில் சொல்ல வேண்டியவன் அல்ல, மற்றவர்கள் அனைவரும் பதில் சொல்ல வேண்டியவர்களே அப்படிங்கிறான். முதல்ல சொல்கிறான், முதல்ல ரெண்டாவது கடவுளுங்கிறது ஒரு பாசிபிளே கிடையாது, நிர்வாகமே பண்ண முடியாது. இப்போ இன்றைக்கி நிர்வாக சீர்கேடு ஏன் ஏற்பட்டது? புது கடவுளை இன்ஜெக்ட் பண்ணதுனால ஏற்பட்டது. நீ முஸ்லீம் சமுதாயம் ஏன் துன்புறுத்தப்படுது? புது கடவுளை சேர்த்து நீங்கள். இன்னைக்கு உலக போர் தலைக்கு மேலே ஏன் நின்றுட்டு இருக்கு? புது கடவுள்களை அக்செப்ட் பண்ணதுனால. இப்போ அதில் என்ன அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், இதில் ரெண்டாவது அல்லாஹ் பேசுகிறான், இருபத்தொன்று இருபத்தி மூணுல அல்லாஹ் சொல்கிறான், நான் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து ஓனர், எவனுக்கும் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் எல்லாரும் எனக்கு பதில் சொல்லணும். என்னடா கம்பேரிசன், நீங்கள் எல்லாரும் அடிமை, நான் ஓனரு, நான் எவன்ட்டையும் கணக்காட்டணும்னு அவசியம் கிடையாது, என் காசு நான் விரும்பினா எப்படினாலும் செலவு பண்ணுவேன், நீ அடிமை, எனக்கு நீ பதில் சொல்லாமல் விட மாட்டேன். நான் என்ன பேச, என்னை விடுத்து அவர்கள் மற்ற கடவுள்களை ஏற்றுக்கொண்டார்களா? உங்களின் சான்றினை கொண்டு வாருங்கள், எவிடன்ஸ் கொண்டு வாங்க. மன்னராட்சி ஹலால் குரான்லேருந்து ப்ரூஃப் பண்ணு. மன்னராட்சினா என்ன முதல்ல டெஃபினேஷன் கொடு, அதுக்கப்புறம் அது ஹலால்னு சொல்லு. பண்ணினா என்ன முதல்ல டெஃபினேஷன் கொடு. நான் சொல்கிறேன், சான்று கொண்டு வாங்க. இந்த வேதமும் இருக்கிறது, இதில் நான் வாழும் காலத்தை சார்ந்தவர்களுக்கு அறிவுரை நல்கப்பட்டுள்ளது. கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அறிவுரை இருக்கு. ஸோ அந்த காலத்தில் கிலாஃபத்துக்கு வழிகாட்டிச்சா இது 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 எக்ஸ்பயர் ஆயிடுச்சு இந்த ஆயத்தால் சொல்லு. நான் வாழும் காலத்தை சார்ந்தவர்களுக்கு அறிவுரை நல்கப்பட்டுள்ளது, மேலும் எனக்கு முன் சென்று போன மக்களுக்கும் அறிவுரை வழங்கிய வேதங்களும் இருக்கின்றன. அப்போ முன்னாடி போனவங்களுக்கும் வழிகாட்டுச்சு, Umar, Abu Bakr, Umar, Usman, Ali இவங்களுக்கும் வழிகாட்டுச்சு, இன்னைக்கும் வழிகாட்டுது. அல்லாஹ் சொல்றான், ஆயினும் அவர்களில் பெரும்பாலோர் உண்மையை புரியாதவர்களாய் இருக்கின்றனர், எனவே அவர்கள் முகம் திருப்பி செல்பவர்களாக இருக்கும். பேசுனா கேட்கவே மாட்டோம், நாங்கள் பார்க்கவே மாட்டோம், நாங்கள் ஸ்கிப் பண்ணுறோம், நாங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுறோம். இது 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 ஏன் இந்த கிளிப்பு கூட எங்கள் காதில் கொண்டாந்து போடுறீங்க, இது கூட நாங்கள் கேட்க விரும்பலை அப்படிங்கிற. உங்களுக்கு முன்னர் நாம் அனுப்பிய எந்த தூதரிடத்திலும் நிச்சயமாக என்னை தவிர வேறு இறைவன் இல்லை, எனவே என்னையே நீங்கள் அடிபணிய வேண்டும் என்று வஹீன் மூலம் நாம் அறிவித்திருந்தோம். இதைத்தான் நான் எல்லா தூதருக்கும் சொன்னேன். நான் எங்கே மாற்றி சொன்னேன்? எல்லா தூதரும் கலீஃபா தான்.
எல்லா மனிதர்களும் கலீஃபா தான். அந்த வகையில் எந்த நேரத்திலையுமே சுயமாக செயல்படுங்கன்னு நான் விடவே இல்லையப்பா. எல்லாம் கேட்குறேன், சொந்தமாக நீங்கள் வாழ்ந்துக்குங்கன்னு நான் விடவே இல்லையே. நான் ஆதம் நபியை அனுப்பும் போதும் சொல்லலை, ஒவ்வொருத்தரை அனுப்பும் போதும் சொல்லலை, நபிமார்களை அனுப்பும் போதும் நான் சொல்லலை, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வாழ்ந்துக்குங்கன்னு நான் பேசவே இல்லையே. இது வந்து இருபத்தி ஒன்றில் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் அது. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்றில், அல்லாஹ் யாரையும் தன் பிள்ளைகளாக எடுத்துக்கொள்ளவில்லை, மேலும் அவனுடன் வேறு எந்த கடவுளும் இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் ஒவ்வொரு கடவுளும் தன் படைப்புகளை அழைத்து கொண்டு தனியே சென்றிருப்பார். தங்களுடைய அந்த ப்ரொடக்ஷனை எடுத்து தனியாக போயிருப்பாங்க, இருந்திருக்கவே மாட்டேன். என் கீழே என் ரூல்ஸு கீழே அவங்க ஏன் இருக்கணும்? கர்நாடகாவில் ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சர். இங்கே வந்து லாட்ரி சீட்டு பேண்டு, அது கர்நாடகா முதலமைச்சர் ஃபாலோ பண்ணுவாரா? அவர் கீழே இருக்கிற குடிமக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் எங்கே நடக்கும்? அப்படி ஒரு ஓனர்னு ஒன்று இருந்தால் தானே நீ ஃபாலோ பண்ணணும். ஓனரே இல்லாத போது நீ எப்படி ரூல்ஸ் மட்டும் எடுக்கலாம்? உலகத்துக்கே ஒரே முதலமைச்சர் அல்லாஹ், வேற ஒரு முதலமைச்சர் நான் ஆக்கவே இல்லை. அப்போ ரூல்ஸ் மட்டும் எங்கேருந்து சொருகிட்டீங்க? அல்லாஹ் கேட்குறான். மேலும் ஒருவர் மற்றவரை விட மேலோங்க முனைந்து கொடுப்பார். அதில் போட்டி நடந்துட்டு இருக்கும். தமிழ்நாடு முதல் மாநிலமாக்கணும்னு இவர் ட்ரை பண்ணுவார், கர்நாடகா முதல் மாநிலமாக்கணும்னு அவர் ட்ரை பண்ணுவார், குஜராத்தை விட எங்கள் நிர்வாகம் சிறந்ததுன்னு இவர் ப்ரூஃப் பண்ணுவார், அவரை விட எங்கள் நிர்வாகம் சிறந்ததுன்னு இவர் ப்ரூஃப் பண்ணுவார். இந்த போட்டி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும். ஆனால் இங்கே போட்டியே இல்லையே, நான் மட்டும்தானே ஓனர், எனக்கு யாருமே ஈக்குவலாகவே இல்லையே. அப்போ போட்டியே இல்லாமல் எப்படி போட்டியெல்லாம் நீங்களே வச்சுக்கிறீங்க? மிக தூய்மையானவனாக இருக்கிறான் அல்லாஹ். இவர்கள் புனைந்துரைக்கும் தன்மைகளை விட்டு என்ன அநியாயமாக பேசுறீங்க? நபியை இவர்களிடம் கேளும், நீர் கூறுவீராக, இவர்கள் சொல்வது போல் அல்லாஹ்வுடன் வேறு கடவுளும் இருந்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் அர்ஷுடைய அதிபதியின் இடத்தை அடைவதற்கு நிச்சயமாக வழிவகையை தேடியிருப்பார்கள். இந்த இடத்துல பீஜ வேற மாதிரி மொழிபெயர்த்திருப்பார். என்ன சொல்லியிருப்பார்னா, அவனுக்கிட்ட சரணடைய ஒரு வழியை தேடியிருப்பாங்க. மௌலானா மோதி என்ன சொல்லியிருப்பார்னா, அல்லாஹ்வை கவுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. வேற கடவுள் இருந்திருந்தா அர்ஷை தட்டி விட்டுட்டு அந்த இடத்துல அவங்க உட்கார்றதுக்கு பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுதானே எல்லாரும் பண்றாங்க. குஜராத் முதலமைச்சராக இருந்தார், அப்போ பிரதமர் மன்மோகன் சிங்கா இருந்தார். இவர் என்னத்தை பிளான் பண்ணார்? முதலமைச்சராக வந்து தேசிய அரசியலுக்கு போகணும்னு பிளான் பண்ணார். இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் என்ன முடிவு பண்ணியிருக்கிறாரு? மம்தா பானர்ஜி என்ன முடிவு ஆசைப்படுறாங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் எதுக்கு ஆசைப்படுறாரு? அப்புறம் தெலுங்கானா முதலமைச்சர் இருக்கார், யார் அவர்? சந்திரசேகர் ராவ் எதுக்கிட்ட முயற்சி பண்ணுறாரு? உள்ளூரில் வந்து ரெண்டு தடவை தொடர்ச்சியான பீரியடில் வந்துட்டார், ரெண்டு அஞ்சு வருஷம் ஜெயிச்சிட்டால மூணாவது வருஷம் எதை ட்ரை பண்ணுறாங்க? அடுத்த வருஷம் இது கசந்துருது. வெறும் முதலமைச்சரா, அடுத்த லெவல் என்ன போகலாம். இவருக்கு என்ன ஆச்சு? இவருக்கு உலக தலைவர் ஆகிறதுக்கு ஆசை வந்துருச்சு. இந்தியா தலைமை தாங்கும். அடுத்தது என்ன? உலகத்தை தலைமை தாங்குவோம். அடுத்தது என்ன? உலகத்துக்கு வெளியே தலைமை தாங்குவோம், சூரியனை தலைமை தாங்குவோம், சந்திரனை தலைமை, நல்லா சொல்கிறேன், கடைசியாக அரிசை தலைமை தாங்குவோம். இந்த வரைக்கும் உங்கள் போட்டி வரும்பா. ஆனால் அப்படிலாம் யாரும் இல்லையே. இப்போ நாலு நாள் நாங்கள் சுற்றுறோம் பூமியை அப்படின்னு யாருமே இது வரைக்கும் வரலையே. உங்களுக்கு மழை வேலைன்னா என்கிட்ட தானே கேட்குறீங்க. இப்போவும் என்னை சார்ந்தில் இருக்கீங்க. டிபெண்டன்சி என்னை நம்பியில் இருக்குது. நான் தண்ணி கொடுக்கலன்னா சாவுறீங்களே.
நான் வெயில் இழுத்து விட்டேன்னா உங்களால் அதை தாங்க முடியலையே, டெம்பரேச்சர் மாறிச்சுன்னா உங்கள் க க- கதி மோசமாயிருது. அல்லாஹ் சொல்கிறான், அவன் மிக தூய்மையானவனும் மிக உயர்ந்தவனும் மேலானவனும் ஆவான் இவர்கள் கூறிக்கொண்டிருப்பதை விட்டு. அல்லாஹ் சொல்கிறான், இப்போ இதெல்லாம் இது வந்து சாம்பிள், இன்னும் வந்து ஏராளமான வசனங்கள் இது இருக்குது. இது இரநூறுக்கு மேற்பட்ட இவரே சொல்கிறார்ல, லா இலாஹாக்கே இவ்வளோ இருக்குது. இதெல்லாம் ஒரு ப பத்து பதினஞ்சு வசனம் பார்த்துருப்போம், இவ்வளோ இதுவே வெயிட்டும். அப்போ ஒட்டு மொத்தமாக சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இறைவன்னாலே அவன் அனைத்தையும் அனைவரையும், ஒரு ஆளை எல்லா டிபார்ட்மெண்ட்டும், ஆள் மட்டும் இல்லை, ஆள் எல்லா துறைகளிலும் அவன் எந்திரி, அவன் எப்படி சாப்பிடணும், எப்படி ட்ரெஸ்ஸு போடணும், எப்படி வாழணும், புரியுதா இல்லையா, எது செய்யணும் எது செய்யக்கூடாது, எல்லா விவகாரங்களையும் முடிவு செய்யக்கூடியவனாக இருப்பவன் தான் இறைவன். தான் கண்ட்ரோலில் ஒருத்தன் இல்லைனாலே அவன் இறைவன் கிடையாது. ஒருத்தனை கண்ட்ரோலில் வச்சுக்க முடியலன்னா அவன் யாரு? அதுவே இறைவன். இப்போ விட்டுருக்கானா விட்டுருக்கான், ஏன்னா சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் கேட்பாங்க, அப்போ அல்லாஹ் இறைவன் இல்லைன்ட்டான். இல்லை, அந்த அர்த்தம் கிடையாது. சுதந்திரம் தரப்பட்டு, இது சோதனைக்காக டெம்பரரியாக கொடுக்கப்பட்ட சுதந்திரம், இதை மிஸ்யூஸ் பண்ணலாம். அப்போ அல்லாஹ்வுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் இப்லீஸ் எல்லாரையும் வழிகெடுத்துட்டு இருக்கிறானா? சுதந்திரம் தரப்பட்டிருக்கு. அப்போ எல்லா செயல்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பான, புரியுங்களா? அப்போ அதில் வந்து அல்லாஹ் சொ- இதில் டோட்டலாக இந்த வசனங்கள் இருந்து பார்க்கறது என்ன, ஆள முடியாதவன் இறைவன் கிடையாது. அப்போ ஆட்சி கம்பல்சரி தேவை. யாரிடம் ஆட்சி உள்ளதோ அவனே இறைவன். அதனால தான் ஃபிரௌன் சொன்னான், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான் இறைவன். இப்போ என் கையில் தானே நிர்வாகம் இருக்குது. இதை இந்த மீனிங்கில் தான் சொன்னான். வானம் பூமியை படைச்சது நான் தான் அப்படின்னா எல்லாரும் ம- மந்திரி சபையில் இருக்கிறவங்களே சிரிச்சிருப்பாங்க, பூசாரிகளே சிரிச்சிருப்பாங்க. இன்றைக்கும் போங்க எகிப்தில் சிலைகள் இருக்கத்தானே செய்யுது. அவன் வணங்கின போலிக்கு அவனே வேற கடவுள்களை வணங்கி தானே இருந்திருக்கான். அவன் அந்த மீனிங்கில் அவன் கடவுள் சொல்ல, நீங்கள் அதையாவது வரலாறையாவது போய் படிங்க, அதுவும் வந்து ஒழுங்கா இல்லை. அப்போ கடவுளின் வேலை அப்படின்னு எடுக்கும்போது மூணா மூன்று விஷயங்கள் இருக்கு. ஒன்று இந்த ஸ்பிரிச்சுவல் சார்ந்தது, அதாவது ஆன்மீகம் சார்ந்ததுன்னு வச்சுங்க. இப்போ நம்ம பாஷையில் சொல்ல போனால் இன்னைக்கு நவீன உலகத்துடைய டெஃபினேஷனில் எடுத்தோன்னா என்ன கடவுளின் வேலைன்னா என்ன? தேவைகளை நிறைவேற்றுவது, அபயம் அளிப்பது, உங்கள் மக்களை கண்காணிப்பது, எல்லாத்தையும் கண்காணிப்பது, பாதுகாப்பது, உதவியின் போது பதிலளிப்பது, இது எல்லாமே கடவுளுடைய வேலை. இது எதுவுமே எளிதான வேலை கிடையாது. யார் படைத்து நிர்வாகம் செய்து வருகிறானோ அவனால் மட்டும்தான் செய்ய முடியும். இதற்காக அவன் மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை வச்சிருக்கான். தண்ணி வேணும்னா சூரியனும் வேணும், தண்ணி வேணும்னா காற்றும் வேணும், தண்ணி வேணும்னா சூரியன் பூமி இந்த இதெல்லாம் இந்த இந்த கண்டிஷனில் சுற்றணும். அப்போ தான் தண்ணி வந்து ஜென்ரேட் ஆகும். இப்போ இது எல்லாமே வச்சிருக்கிறது அவனுடைய அப்போ இறைத்தன்மைக்கான ஒரு அத்தாட்சி. ரெண்டாவது மணி, அப்படிப்பட்ட இறை இறைவன் தன் ஆட்சியை உலக ஆட்சி, இயற்கை ஆட்சி, மனித ஆட்சின்னு பிரிக்கல. ஆட்சின்னு அல்லாஹ் பேசுனா எல்லா ஆட்சியும் தான். பிரிச்சதை ஆதாரம் காட்டுங்க. அல்லாஹ் கேட்குறான், பிரிச்சதை நீ ஆதாரம் கொடு, குரான்லேருந்து காட்டு. நீ ஹதீஸுக்கு போகக்கூடாது, குரான்ல குரான்லேயே தான் இருக்குது. அனைத்து ஆட்சியும் அவனுக்கே சொந்தம், படைத்தல் நிர்வகித்தல் அவனுக்கே உரியது. இது வந்து ரெண்டாவது விஷயம். ஒன்று, எல்லாத்தையும் அவன் தான் பண்ணுறான். அந்த ஆட்சியில் டிவிஷன், அதிகாரத்தை டிவிஷன் பண்ணல. ரெண்டாவது. மூணாவது, இந்த யா எந்த ஆட்சியிலும் யாரும் கூட்டாளி கிடையாது. ஆட்சியை பிரிக்கல ஒன்று, ஆளையும் சேர்த்தல மூணு.
புரியுதா? வீட்டுக்கு சொந்தக்காரன் அல்ல, வீட்டில் இந்த ரூம் என்னது எந்த ரூம் என்னதுன்னு பிரிக்கலை, இந்த வீட்டுக்கு இன்னொரு ஓனரும் இருக்காருன்னு அல்லாஹ் சொல்லலை. இப்போ மூணையும் பிரிச்சிங்க, புரியுதா? அதே மாதிரி நாலாவது எடுத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டில் என்ன ரூல்ஸுங்கிற அந்த விஷயத்தில் எப்படி படைத்தல ப படைச்சதில் எப்படி இணை இல்லையோ, அந்த உணவளித்தலில் எப்படி இணை இல்லையோ, பராமரித்தலில் எப்படி இணை இல்லையோ, துவாவில் எப்படி இணை இல்லையோ, அதே மாதிரி ஆட்சியிலும் இணை கிடையாது. அனைத்திலும் அவன் கட்டளைகளே உள்ளது. இதில் கட்டளைன்னு வந்துருச்சுன்னா ரெக்கமெண்டேஷன் கூட அல்லாஹ் எடுத்துக்க மாட்டான். ரசூல்லா கூட ஜக்காத்து எவ்வளோ நிர்ணயம் பண்ணணும்னு ரெக்கமெண்டேஷன்லாம் பண்ணால் அல்லாஹ் விட மாட்டான். புரியுதா இல்லையா? தொழுகையில் அஞ்சு தக்பீர், தொழுகையில் வந்து நாலு ரக்காத்து இருக்கணுமா மூணு ரக்காத்து வேணுமா சஜஷன் கொடுத்தா அல்லாஹ் பிடிக்காது. எதில் உரிமை கொடுக்கப்பட்டிருக்கோ அதை மட்டும்தான் ரசூல்லா சஜஷன் கொடுப்பாங்க. அதுலேயும் கண்டிக்கப்பட்டாங்க. இந்த பிணை கைதிகள் விஷயத்தில் கண்டிக்க கண்டிக்க ஏன்னா அது என்னுடைய அந்த என்னுடைய அந்த சுபாவத்துக்கு மாற்றமான ஒரு முடிவு நீங்கள் எடுத்துட்டீங்க, நான் எப்படி சிந்திப்பேன்னு உங்களுக்கு தெரியலையா, நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கலாம், குஃபரை ஒழிச்சு கட்ட தானே சொன்னால் நீங்கள் எப்படி குஃபருக்கு வந்து நீங்கள் தவணை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அல்லாஹ் வந்து அதை பேசுகிறான். அதே மாதிரி உஹது போரில் எடுத்துக்கங்க, எல்லாம் இவனை மன்னிக்காத அப்படிங்கும்போது இது வந்து அதி அதிகாரத்தில் அதிகாரத்தில் உனக்கு பங்கே கிடையாது, நீ எப்படி ஜாயிண்ட் ஆகலாம்? அப்போ ரசூல்லா அந்த அந்த மிஷன் ரசூல்லாவது அல்லாவுடைய எதிரி நபியோடைய எதிரி, அவனை எதிரியாக தான் நான் பார்ப்பேன் அப்படின்னா டெம்பரவரி எதிரி தான், பர்மனெண்ட் எதிரி கிடையாதுங்கிறான்ல. காலித் பின் வலீத் டெம்பரவரி எதிரி, ரெண்டாவது வருஷத்தில் அவர் எதிரி, ஏழாவது வருஷத்தில் அவர் நண்பர். அதே காலித் பின் வலீத் தோல்ல நீ தோல் கையை போடுனா போடணும், அப்புறம் நீ தான் பட்டமும் கொடுக்கணும் அல்லாவுடைய போர்வாளுன்ட்டுங்கிறான். எவ்வளோ பெரிய இதுவே விட்டு தரல அப்படின்னா கவர்னர் வந்து இது வந்து அவர் சொல்கிறார்ல, அந்த திருட்டுக்கு இதுதான் சட்டம் அப்படின்னா மாவீரன் சொல்கிறார்ல, இது என் பூமி நான் சட்டம் அப்படின்னா என்ன இது, இதுக்கு பேர் என்ன, அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இதுக்கு பேர் என்னது? ஃபத்வா நீங்கள் கொடுத்தீங்க, அந்த வேலை உங்களை, அது நீங்கள் தானே அந்த துறை கையில் எடுத்துருக்கீங்க, தீர்ப்பளிக்கக்கூடிய துறை, அதை நான் எடுக்க மாட்டேன். அப்போ இது டோட்டலாக எடுத்தோம்னா இதில் யாரையாவது கூட்டாக்குனா அதுக்கு பேர் என்ன, ஷிர்க். இதுக்கு அப்படி யாராவது ஒருத்தர் ஆர்டர் போடுறவராக மாற விரும்பினா அவர் கடவுளாக மாற விரும்புகிற கோரிக்கை வச்சிருக்காருன்னு அர்த்தம். நானும் கொஞ்ச நாள் கடவுளாக இருந்து பார்க்குறேன், நானும் கொஞ்சம் உத்தரவுலாம் போட்டு தான் பார்க்குறேன் அப்படின்னு அர்த்தம். இது சொல்லிட்டு செஞ்சாலும் சரி, சொல்லாமல் செஞ்சாலும் சரி. இப்போ தர்காவுக்கு போகிறவங்களாம் நாங்கள்லாம் சிறுக்கு இணை வைக்க போகிறோம் வாங்கள், இணை வைப்பு திருவிழா அப்படின்னா போடுறாங்க, கந்தூரி திருவிழான்னு தான் அவங்க போடுறாங்க. அப்போ அந்த இடத்துல மட்டும் நீங்கள் என்னங்கிறீங்க? அப்போ அந்த இடத்துல நாங்கள் வந்து இல்லைங்க அவங்க எங்கெங்க இணை வச்சாங்க, கந்தூரி திருவிழான்னு தாங்க சொல்லி நடத்துனாங்க, அவங்களுக்கு ஏங்க முஸ்ரிக்குன்னு சொல்கிறீங்கன்னா, அவங்க வாயில கந்தூரி திருவிழான்னு சொன்னாலும் அது இணை வைப்பு திருவிழா தான். அப்போ உங்களுக்கே உங்கள் ரூல்ஸ் உங்களுக்கே ஃபிட் ஆகுதா இல்லையா? அப்போ வாயில் அவன் என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டும் செயல் தான் கணக்கில் எடுக்கப்படும் அப்படிங்கிற. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது சிறுக்கு. இப்போ இதில் ஆட்சி அதிகாரம் பொறுத்த வரைக்கும் குழப்பக்கூடிய அந்த எதில் கொண்டா குழப்பறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரம் அல்லாஹ் வந்து ஆட்சி அதிகாரம் வச்சிருப்பான், மனிதர்கள்ட்ட அவன் கொடுத்து வச்சிருக்கான்.
அந்த கொடுத்தது அது வந்து ஒரு டெம்போ கண்டிஷன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது. அப்போ அதில் அல்லாஹ் இதில் இந்த மூணு இருபத்தாறில் சொல்கிறான், நபியே நீர் கூறுவீராக, அல்லாவே ஆட்சி அதிகாரம் அனைத்திற்கும் அதிபதியே, நீ நாடுகின்றவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், மேலும் நீ நாடுகிறவர்களிடமிருந்து ஆட்சியை பறிக்கின்றாய், நீ நாடுகின்றவர்களுக்கு கண்ணியத்தை வழங்குகின்றாய், மேலும் நீ நாடுகின்றவர்களை இழிவுபடுத்துகிறாய். நன்மைகள் அனைத்தும் உன் கைவசமே உள்ளன, நிச்சயமாக நீ ஒவ்வொன்றின் மீதும் பேராற்றல் உடையவன். அப்போ அல்லாஹ் யாருக்கு ஆட்சி கொடுத்தானோ அவன் யாரு? அவன் பேர் கலீஃபா. அல்லாஹ் யாருக்கு ஆட்சி கொடுத்துட்டானோ அவன் பேர் யாரு? கலீஃபா. அல்லாஹ் கொடுக்காம ஹலாமான முறையில் அந்த ஆட்சியை ஒருத்தன் வாங்கிட்டான்னு வைங்க, அவனுக்கு பேர் யாரு? மன்னன். ஆர்சி புக் கூட வண்டி வாங்கினா கலீஃபா. ரோட்டில் நின்றுட்டு இருக்கிற வண்டி பூட்டோட தள்ளிட்டு வந்தால் அவனுக்கு பேர் மன்னன். ஹைவேல வரும்போது ரெண்டு பேரும் பைக்கில் தான் வருவாங்க. நீங்கள் அந்த இடத்துல பார்த்து இப்போ ரெண்டு பேரும் ரைடர் தானே, பைக் தானே ஓட்டுறாரு, டூ வீலர் தான் இவர் வச்சிருக்காரு அவர். அங்கேயும் ரெண்டு வீல் தான் இருக்கும், இங்கேயும் ரெண்டு வீல் தான் இருக்கும். இவர்கிட்ட புக் இருக்காது, இவர்கிட்ட புக் இருக்கு. மன்னருக்கும் கலீஃபாவான வச்சு. அப்போ அல்லாஹ் இதை சொல்கிறான், நாடுகிறவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தான். நாடுகிற அல்லாஹ் நாடும் விதம் என்ன? ஷூரா. ஷூரா அடிப்படையில் நாடுகிறவர்களுக்கு ஆட்சி கொடுப்பான். இல்லை ஷூரா அடிப்படையில் இல்லை, இப்போ எடுத்துக்கிட்டாங்க எல்லாருமே திருடங்க, அப்போ ஏதோ ஒரு திருடனுக்கு ஏதோ ஒரு திருடன் மேலே பவரை கொடுப்பான். இருக்கிற நாலு திருடன்ல மாற்றி மாற்றி ஆட்சி பண்ணிக்குவான். ஹிட்லருங்கிற திருடன் ஆட்சி கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணுவான், அந்த திருடன் எடுத்துட்டு கீழே போட்டு போவான். அது இது மாதிரி சந்தூக்கு மாதிரி இவங்களை அந்த தாபூத்து இருக்குல்ல இந்த பெட்டி, இவன் தூக்கிட்டு போய் அங்கே போடுவான், அதை தூக்கிட்டு போய் இங்கே போடுவான். அது பெட்டி இப்போ யா எங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியும், இப்போ யார் வச்சிருக்காங்கன்னா அந்த பெட்டி தெரியாது. அது பாட்டுக்கு பெட்டி ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்குது அது. ஆனால் அல்லாஹ் கொடுத்தது யாரும் மூசா நபிக்கு கொடுத்தது வந்து அல்லாஹ் மூசா நபிக்கு கொடுக்குற அந்த பெட்டியை. ஆனால் அந்த பெட்டி வந்து இப்போ யார் வேணாலும் வச்சுருப்பாங்க. அப்போ அல்லாஹ் லீகலாக கொடுக்கறதுக்கு பேர் கிலாஃபத்து. இப்போ ஆ இல்லீகலாக யாரை எடுத்தாங்களோ அதுவும் கொடுப்பான். ஏன்னா இந்த பூமியில் அப்படி தான் கொடுத்து வச்சிருக்கான். ஆனால் பூமியில் அல்லாஹ் சுதந்திரம் கொடுக்கலன்னு வச்சுங்க, எவனுமே ஆட்சியாளராக இருக்கவே விட மாட்டான். ஆனால் சுதந்திரம் கொடுத்ததுனால விட்டு வச்சிருக்கான். அல்லாஹ் தான் சொல்கிறான், நீ ஒவ்வொரு மீதும் பேராற்றல் உடையவன். இதில் இருபத்தி மூணு பதினஞ்சு நூற்றி பதினஞ்சு நூற்றி பதினாறு நூற்றி பதினேழு அல்லாஹ் சொல்கிறான், நாம் உங்களை வீணாகவே படைத்துள்ளோம் என்று நம்மிடம் நீங்கள் திரும்ப கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தீர்களா என்ன? உங்களாம் வரவே மாட்டீங்கன்னு நினச்சிட்டு தான் இவ்வளோ தைரியமாக இங்கே பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கிறான். மிக உயர்ந்தவனாவான் உண்மையான அரசனாகி அல்லாஹ். உண்மையான அரசன், இது என்ன உண்மையான அரசன்? அப்போ உண்மை இல்லாத ஒரு அரசன் இருக்கிறாரோ? ஒரிஜினல் அரசன் ஒருத்தர் இருக்காங்கன்னா அப்போ டூப்ளிகேட் அரசன் இருக்கத்தானே செய்வாங்க. அப்போ நீங்கள் அரசன் எல்லாம் சமம்ட்டீங்கன்னா அப்போ அல்லாவுக்கு சமம் தானே அர்த்தம். நீங்கள் பிரிங்க, உண்மையான அரசன் யார், பொய்யான அரசன் யார், இதை கேட்டகரைஸ் பண்ணுங்க, மாட்டிக்குவீங்க. அப்போ அல்லாஹ் உண்மையான அரசன் ஆகிய அல்லாஹ், அவனை தவிர வேறு இறைவன் இல்லை, சங்கை மிக அர்ஷின் உரிமையாளன். யாரேனும் அல்லாஹ்வுடன் வேறொரு கடவுளை அழைத்தால் அது பற்றி அவனிடம் எந்த ஆதாரமும் இல்லாத நிலையில் அவனுடைய கணக்கு அவனுடைய இறைவனிடமே உள்ளது. இத்தகைய நிராகரிப்பாளர்கள் ஒருபோதும் வெற்றி பெறுவதில்லை. அந்நாளிலோ மக்கள் எந்த திரையுமின்றி, இது வந்து அல்லாஹ் சொல்கிறான், இது எந்த வெற்றி பெறுவதும் இல்லை அப்படிங்கிறான். ஆதாரம் இல்லாமல் வந்து நிற்காதீங்க, நான் வேறு எந்த அரசனையும் நான் வந்து சொல்லலை, ஒரு அரசன் மட்டும்தான் நான் உங்களை வணங்க சொல்லியிருக்கிறேன், உண்மையான அரசன் அல்லாஹ் தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் வேற ஒருத்தன் அரசன், இது பைபிள்லையும் இருக்குது. என்னை தவிர வேறு அரசனை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது என்று உங்களுக்கு நான் எச்சரிக்கவில்லையா?
தாவூத்து தா தாலூத்து கேட்பாங்கல்ல, அதுக்கு வந்து கவுண்டர் இப்படி வரும். இந்த நபி வந்து சொல்லுவார், என்ன அரசனை கேட்குறீங்க, அரசனை அல்லாவை தவிர வேறு அரசன் இல்லைன்னு உங்களுக்கு போது யாதொரு விக்கிரகமாகணும். அது மட்டுமா இருக்குது பைபிளில்? இதுவும் இருக்குது, என்னை தவிர வேறு அரசன் உங்களுக்கு இல்லைன்னு குரான்ல இல்லையா? குரான்லையும் இருக்குது, என்னை தவிர உங்களுக்கு வேறு அரசன் இல்லைன்ட்டு அல்லாஹ் சொல்கிறான். இது நாற்பதாவது அத்தியாயத்தில் பதினாறுல அல்லாஹ் சொல்கிறான், அந்நாளில் மக்கள் எந்த திரையும் இன்றி வெளிப்படுவார்கள். எந்த திரைனா வேஷம் இல்லை, அவன் மேலே எந்த லேபிளும் இருக்காது, அந்த வேஷம்லாம் கலைச்சிரும். வேஷத்தை தான் குறிக்குதுன்னு அடுத்த சென்டென்ஸ்லேயே புரியும். அவர்களுடைய எந்த விஷயமும் அல்லாவை விட்டு மறந்து மறைந்திருக்காது. உங்கள் வண்டவாளம் ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆயிரும். நீங்கள் ஆன்மீக பக்தியில் தான் பேசுனீங்களா, நீங்கள் வேற எதை எதிர்பார்த்து பேசுனீங்க? நல்லா சொல்கிறான், எதையும் மறைந்திருக்காது. அப்போ அல்லாஹ் கேட்பான், அன்று அழைத்து கேட்கப்படும். என்ன கேட்கப்படும்? இன்று ஆட்சி அதிகாரம் யாருக்குரியது? இப்போ சொல்கிறான் மன்னன் யாரு அப்படிமா. எல்லாவற்றையும் அடக்கியாலும் ஏகன் ஆகிய அல்லாவுக்கே உரியது. அப்போ அவங்க சொல்லுவாங்களாமா, வேற யாரு அரசனு, நீ தான் எல்லாத்தையும் அடக்கி அடக்கி ஆளக்கூடிய அல்லான்னு. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், இந்த திரை ஏன் பேசுகிறான், வேஷத்தை ஏன் அல்லாஹ் பேசுகிறான், ஏன் எங்கள் ஆட்சியை பற்றி விசாரிக்கப்படும், மறுமையில விசாரிக்கப்படும், கிலாஃபத்தை பற்றி விசாரிக்கப்படும் விசாரிக்கப்படும் தானே குரான் பேசுது. இந்த விசாரணையிலேருந்து தப்பிக்கணும்னு தானே நாங்கள் பேசுகிறோம். இதெல்லாம் டாவ் அல்லாஹ் சொல்கிறான். இந்த இதில் பார்த்தீங்கன்னா இது சொல்கிறான், இதுக்கு விளக்கமாக ஹதீஸ் முஸ்லீமில் வருது. இது நிறைய எல்லா கிதாபுலையும் இருக்குது இந்த ஹதீஸ். வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் மறுமை நாளில் வானங்களை சுருட்டுவான், பிறகு அவற்றை தனது வலக்கரத்தில் எடுத்துக்கொள்வான். பிறகு நானே அரசன், அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே என்று கேட்பான். பிறகு பூமியை தனது இடது கரத்தில் சுருட்டிக் கொள்வான். பிறகு நானே அரசன், அடக்குமுறையாளர்கள் எங்கே, ஆணவம் கொண்டவர்கள் எங்கே என்று கேட்பான். ஃபர்ஸ்ட் கேள்வி தொழுகை பற்றின்னு தானே சொன்னாங்க. இது என்ன மொத்தமாக ஒரு கேள்வி ஒன்று இருக்குது, அதுக்கு பதில் சொல்லிட்டா எல்லாத்துக்குமே தப்பிச்சணும். உங்க தொழுகையே ஃபேக்குன்னு தான் இஸ்ரார் அகமது அதான் சொல்றது. என்னை பிடிச்சி உழுக்குனதும் அதுதான். தொழுதுட்டு நீ சொர்க்கத்துக்கு போயிருவியா, போக மாட்ட அப்படின்றாரு. என்னடா இது, இது தொழுதுட்டு சிறுக்கு வைக்கக்கூடாதுன்னாங்க, ஓகே. ஹலால் ஹராம் ஃபாலோ பண்ணாங்கன்னாங்க, பண்ண சொன்னாங்க, ஓகே. சரி, இதுவே மக்களுக்கும் எடுத்து தாவா செய்யணும்னாங்க, அதுவும் ஓகே. அப்போ இதெல்லாம் செஞ்சும் நரகத்துக்கு போவேனா, என்னதான் சொல்கிறீங்க, ஏன் சொல்கிறீங்கன்னு அதை பிடிச்சி நூலை இழுக்க போனால் குரானே வந்துருச்சு. அவர் ஏன் அப்படி பேசுகிறாரு அப்படின்னு அந்த அஞ்சு நிமிஷம் கிளிப், சின்ன கிளிப் இருக்கும், ராகினி ஜாத்தின்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்காவில் பேசுவார், அது அமெரிக்காவில் பேசுவார், சொல்லுவார், உன் தொழுகை சுருட்டி மூஞ்சில எரியப்படும், உன் இபாதத் வந்து தூங்கி மூஞ்சி.